பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு India சுதந்திரம் அடைந்த போது மக்களை மிகப்பெரிய அளவில் பாதித்து வந்த மலேரியா நோயானது இப்போது மெல்ல மெல்ல மறைந்து வருவதாக புள்ளி விவரங்களை வெளியிட்டு மத்திய அரசு பெருமிதம் தெரிவித்துள்ளது. மலேரியா ஒழிப்பில் இந்தியாவின் முன்னேற்றம் குறித்து மத்திய சுகாதார மற்றும் குடும்ப நல அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மலேரியா இல்லாத தேசத்தை நோக்கிய தனது பயணத்தில் India முன்னேறி வருகிறது. சுதந்திரம் அடைந்த போது இந்தியாவில் இருந்த மலேரியா பாதிப்பு இப்போது தொன்னூற்றி ஏழு சதவீதத்திற்கும் அதிகமாக குறைந்துள்ளது. சுதந்திரத்தின் போது ஏழு புள்ளி ஐந்து கோடியாக இருந்த வருடாந்திர மலேரியா நோயாளிகளின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றுக்குள் இருபது லட்சமாக குறைந்துள்ளது. அதேபோல மலேரியா தொடர்பான உயிரிழப்புகளின் எண்ணிக்கை எட்டு லட்சத்தில் இருந்து வெறும் எண்பத்து மூன்றாக குறைந்துள்ளது என்று தெரிவித்துள்ளது. மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பல்வேறு மாநிலங்களில் உள்ள நூற்று இருபத்தி இரண்டு மாவட்டங்களில் மலேரியா பாதிப்புகள் பூஜ்ஜியமாக பதிவாகியுள்ளன என்றும், இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் மலேரியா இல்லாத நிலையை அடைவதற்கான தொலைநோக்கு பார்வையுடன் அரசாங்கம் செயல்பட்டு வருகிறது என்றும் மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகம் தெரிவித்துள்ளது.